தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட சென்டிமெண்ட்கள் இருக்குது. பாசிட்டிவ் சென்டிமெண்ட்ஸ், நெகட்டிவ் சென்டிமெண்ட்ஸ். இதை பற்றி ஒரு ஆயிரம் தடவை நம்ம பேசியிருப்போம். ஆயிரத்தி ஒன்றாவது தடவை நம்ம சொல்லணும்னா, பூஜா ஹெக்டே முகமூடி படத்தை அறிமுகமானாங்க. அந்த படம் தோல்வி அடைஞ்சிருச்சு. உடனே ஹீரோயின் சென்டிமெண்ட் தான் நெகட்டிவ் சென்டிமெண்ட், அவங்க ராசி இல்லாத ஹீரோயின் சொல்லி தெலுங்கு அனுப்ப அங்கே நம்பர் ஒன் ஆகி மீண்டும் தமிழுக்கே வந்தார் பூஜா ஹெக்டே. ஆனால் தமிழ் துரதிருஷ்டவசமாக பார்த்தீங்கன்றால் அவர் நடித்த படம் எல்லாமே மிகப்பெரிய தோல்வி படங்களாகவே ஆயிட்டு இருந்துச்சு. அது வந்து தமிழில் மட்டும் கிடையாது, பீஸ்ட் மட்டும் கிடையாது, ராதேஷ் யாமாகட்டும், இன்னும் எத்தனையோ படங்களை சொல்லிட்டே போகலாம். கடைசியாக வந்து ரெட்ரோ கூட பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த வெற்றி இல்லை அப்படிங்கலாம் நம்ம சொல்கிறோம். ஏன்னா காரணம் அந்த படம் வந்து எதிர்பார்த்த வெற்றி இல்லை. எல்லாரும் வந்து உடனே பூஜா ஹெக்டேவோட ராசி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து தோக்கடிச்சிருச்சு அப்படிலாம் வந்து இஷ்டத்துக்கு அடிச்சு விட்றாங்க. ஸோ இப்படி பூஜா ஹெக்டே மேலே நெகட்டிவான ராசி இருந்தாலும் கூட பாசிட்டிவான ராசி அப்படிங்கிறதையும் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து பார்க்கத்தான் முடிகிறது. என்ன அப்படின்னா, நம்ம தளபதி விஜய் கூட அவங்க டான்ஸ் ஆடினாங்க பீஸ்ட் படத்தில். அதுவும் அரபிக்குத்து வேற லெவலில் ஹிட்டு. எந்த அளவுக்குன்னா ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆன உடனே பத்திக்கிச்சு, எத்தனையோ மில்லியன் வியூஸ்லாம் போய் பட்டை கிளப்பிருச்சு அந்த சாங்கு. அவங்களோட டான்ஸ் எல்லாம் அல்டிமேட் அப்படிங்கிறதையும் பாராட்டு வாங்கிருச்சு. அதே மாதிரி தான் அவங்களோட ரெட்ரோ படம். ரெட்ரோ படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் அந்த கனிமா. ஃபஸ்ட்டு சிங்கிள் வேறு தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் கனிமா சாங் வந்து செகண்ட் சிங்கிளாக வந்தாலும் அதுதான் ஃபஸ்ட் இடத்த பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு உலக வைரலாச்சு அந்த பாட்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டேவோட டான்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. அந்த ஸ்டெப்லாம் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம், கண்ணிலே ஒட்டிக்க மாதிரி இருக்கும். எத்தனையோ ரீல்ஸ் எல்லாம் வந்து பெண்கள் அசத்துனாங்க பூஜா ஹெக்டேவோட ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு. இப்போது அதை தொடர்ந்து ஹாட்ரிக் அடிச்சிருக்கிறார் பூஜா ஹெக்டே அப்படின்னு தான் சொல்லுவோம். எதுலனா நம்ம lokesh kanagaraj super star rajinikanth இருந்த coolie படத்தின் மூலம் தான். coolie படம் நமக்கே தெரியும், சில நாட்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன மோனிகா அந்த சிங்கிள் வெறித்தனமான ஒரு விஷுவலாக போயிருச்சு. டியூன் anirudh எங்கேயோ கேட்ட டியூனே போட்டிருக்காருப்பா, அல்லாமல் டியூன் ஒன்றும் அவ்வளோ ஆகா ஓகோன்னு ஓகே லெவலில் தான் இருக்குது அப்படின்னு ஆடியோவில் சொன்னாலும் கூட விஷுவலாக மிரட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அவ்வளவு ஸ்டெப்ஸ் வந்து செம்ம க்யூட்டாக, எங்கே வேகமாக ஆடணுமோ அங்கே வேகமாக, எங்கே ஸ்லோவாக நளினமாக ஆடணுமோ அங்கே நளினமாக, உடனே மறுபடியும் அதே வேகத்தோட வந்து கன்டினியூ பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பக்கம் பூஜா ஹெக்டேவோட அந்த அழகான கவர்ச்சியாக நடனத்தை பார்க்குறதா, இல்லை ரொம்ப எனர்ஜியோட ஆடுற நம்ம சோபின் சாகிரை பார்க்குறதா அப்படிங்கிற அந்த ஒரு போட்டி நமக்குள்ளே இருந்துச்சு. எப்படியோ பூஜா ஹெக்டே வந்து ஹாட்ரிக்கான சாங் வந்து வைரல் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க ஒரு படத்தை நடித்து அந்த சாங் வந்து தொடர்ந்து வெற்றி மேல் வெற்றி பெறுது அப்படிங்கிறத ஹாட்ரிக்காகவும் நிரூபிச்சிட்டாங்க. அரபி குத்தாகட்டும், கனிமா சாங் ஆகட்டும், இப்போ மோனிகாவாகட்டும். ஸோ பூஜா ஹெக்டே கிட்ட இந்த மாதிரி பாசிட்டிவான ராசி சென்டிமெண்ட்டும் இருக்குது அப்படிங்கிறதுக்கான உதாரண வீடியோ தான் இந்த வீடியோ. இன்னும் நிறையா சென்டிமெண்ட் இருக்குது, சென்டிமெண்ட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளுடைய வேண்டுகோளும் கூட. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.